கண்ணெதிரே தோன்றினாள்.
இந்த உலகமே எதிர்த்து வந்தாலும் யாரு என்ன சொன்னாலும் உன் கழுத்துல நான் தான் தாலி கட்டுவேன், இந்த ஜென்மத்துல நீ தான் என் வைஃப்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணதே சந்தோஷ் தான். ஒரு நாள் எல்லாத்துக்கும் மேல ஏதோ பக்கத்துல போயிட்டு வரலான்னு சொல்லி ஒரு லாங் டிரைவ் கூட்டிட்டு போனப்போ கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம சந்தோஷ் கிட்ட அழுது புலம்புனப்போ ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிருக்கேன், அவன் வர்றதுக்கு மூணு மணி நேரம் ஆகும், அது வரைக்கும் அந்த ஹோட்டல்ல சாப்பிடலான்னு சொல்லி நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் இந்த சிவா சாரும் என் அக்கா சக்தியும் ஒன்னா அந்த ஹோட்டலுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து பயந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியாம நான் அழுதுட்டு நின்னுட்டு இருந்தப்ப சந்தோஷ் தான், நீ எதுக்கும் கவலைப்படாத, இங்க ரூம் எடுத்து தங்கிக்குவோம், என் ஃப்ரெண்டு வந்த உடனே கிளம்பிடலான்னு சொன்னான். நான் அப்ப சம்மதிக்கல. என்ன ரொம்ப கம்பல் பண்ணான். அதனால நானும் வேற வழி இல்லாம சரின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தப்பா நடந்துக்கிட்டது சந்தோஷ் தான். கடைசியில இந்த சந்தோஷ் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு என் வயித்துல சுமக்கிற அவனோட வாரிசு மட்டும்தான்.
இப்ப சொல்றதெல்லாம் ஓகே. இவங்க லாங் டிரைவ் போற இடத்துக்கு சம்மந்தம் இல்லாம சிவாவும் சக்தியும் எதுக்கு போகணும்? அப்போ சந்தோஷ்க்கும் காயத்ரிக்கும் நடந்த மாதிரி ஒருவேளை சிவாவுக்கும் சக்திக்கும் நடந்திருக்குமா?
ருத்ரா, இங்க பாரு, இவ சொல்ற எதையுமே நீ நம்பாத. இவ குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் காசுக்காக தான் இந்த நாடகத்தையே நடத்திட்டு இருக்காங்க. அதனால்தான் இவ கதை சொல்லிட்டு இருக்கா.
ஆமா அத்தை, மம்மி சொல்றது கரெக்டு தான். பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த காயத்ரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
சந்தோஷ், சூப்பர்ரா, சூப்பரா சொன்ன. இந்த பொண்ணு காயத்ரியும் சக்தியும் பணத்துக்காக தான் இதெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்ற. ஆ? சரி, அப்புறம் எதுக்கு சந்தோஷ் காயத்ரி கூட்டிட்டு லாங் டிரைவ்லாம் பண்ணிருக்க? எதுக்கு ஹோட்டல் போன? அதை சொல்லு.
ஆ அது
இங்க பாரு சிவா, சந்தோஷ் கிட்ட நீ கேட்ட கேள்வி எல்லாம் இருக்கட்டும், நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். இப்ப இந்த பொண்ணு காயத்ரி பேசுறப்ப ஒரு வார்த்தை சொன்னாலே கவனிச்சியா? உன்னையும் சக்தியையும் அங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் பயந்து போய் அங்க இருக்கிற ஹோட்டல்ல ரூம் எடுத்ததா சொன்னான். அந்த நேரத்துல அதுவும் அவ்வளோ தூரம் நீ எதுக்காக சக்தியை கூட்டிட்டு அங்க போன?
சூப்பர் மம்மி, கரெக்டா கேட்டீங்க. சிவாவோட முகத்தை பாருங்க, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான்.
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் எதுவும் சொல்ல ஆரம்பிக்கலையேன்னு. இப்ப நான் சொல்றத காது கொடுத்து கேளு. அத்த, நம்ம கம்பெனியில் ஒரு ஹைஜாக் நடந்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுல பெரிய ரிஸ்க் எடுத்து தான் உயிரையே பணைய வச்சது சக்தி தான். நான் விஷாலினியோட கல்யாணத்துக்கு ஊருக்கு போயிட்டு இருக்கிறப்ப சக்தி ஏதோ அவங்க பூர்வீக நில விஷயமா சொந்த ஊர் போறதுக்காக பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. நான் அப்பதான் சக்தியை யதார்த்தமா பார்த்தேன். சரி, நம்ம போற வழி தானே, சக்தியோட தாய் மாமா ஊர் பக்கத்துலேயே இருக்கிறனால அவளை டிராப் பண்றதுன்னு தான் நான் சொல்லிட்டு கூட்டிட்டு போனேன். அதுக்கு பின்னாடி எந்த தப்பான இன்டென்ஷனும் இல்லை அத்தை. அத்தை, நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா மொத்த ப்ராப்ளத்தையும் கிளியர் பண்றதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நான் சொல்லட்டுமா அத்தை?
ம், சொல்லு.
இப்பவே காயத்ரியை ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம், அங்க டெஸ்ட் பண்ணுவோம். அப்போ அவ வயிற்றுல வளர்ற குழந்தை யாரோடதுன்னு தெரிஞ்சிடும். ஒருவேளை அவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு சந்தோஷ் தான் அப்பான்னு உறுதி ஆயிட்டா காயத்ரி கலங்கம் இல்லாதவ, நேர்மையானவ. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல சக்தியும் பொய் சொல்லலைன்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும்ல.
இல்ல சிவா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
அம்மா ப்ளீஸ், நீங்க இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேண்டாம். அத்த, நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்படி ஒரு காரியத்தை பண்ணோம்னா அது நம்ம குடும்பத்தையே ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிடும் சிவா.
சரிங்க அத்தை, நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம். இந்த ஃபீல்டுலேயே எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற நிறைய டாக்டர்ஸ் எனக்கு தெரியும். நான் இப்போவே கால் பண்ணி என்னோட சர்க்கிளில் இருக்கிற டாக்டர்ஸை வர வைக்கிறேன். இங்கே வீட்லேயே வச்சு செக் பண்ணிடலாம். வர டாக்டர் செக் பண்ணி சொன்னதுக்கு அப்புறமா தான் யார் பொய் சொல்கிறா யார் உண்மையை சொல்கிறான்னு தெரிஞ்சிடும்.
அம்மா, எனக்கும் சந்தோஷ்க்கும் இடையில என்ன நடந்துச்சுங்கிறத ஒண்ணு விடாம நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் கும்பிடுற சாமி மேல சத்தியமா, இந்த கற்பூரத்து மேல ஆணையா, என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா சந்தோஷ் தான். இது சந்தோஷோட வாரிசு தான். தயவு செஞ்சு எல்லாரும் நான் சொல்றதை நம்புங்க. நானும் சந்தோஷம் பழகுனது உண்மை. ஒரு சிச்சுவேஷன்ல நாங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவியா வாழ்ந்தது உண்மை. நான் மறுபடியும் சொல்றேன், என் வயித்துல வளர்ற குழந்தை சந்தோஷ் தான். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
ஏய் ஏய் காயத்ரி.
காயத்ரி, ஹலோ, நீங்க இந்த ஏரியாவை எதுவும் குத்தகைக்கு எடுத்திருக்கீங்களா? ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் அடிக்கடி உங்களையே பாக்குறேனே.
அப்படி பார்த்தா நான் கூட தான் உங்களை அடிக்கடி பார்க்கறேன். அதுக்காக நீங்க என்ன இந்த ஏரியாவை குத்தகைக்கு எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தமாயிருமா என்ன? எப்ப பார்த்தாலும் சும்மா கலாய்க்காதீங்க.
யாரு? நான் உங்களை கலாய்க்கிறேன். எங்க உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ரோட்ல எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட நான் வந்து பேசினா நீங்க தான் என்ன நோஸ் கட் பண்ணிட்டு போறீங்க.
இப்ப அப்படியே உல்டாவா பழிய தூக்கி ஏன் மேல போடுறீங்க?
இப்போ உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இப்ப சொல்லுங்க. இனிமே இந்த ரோடு பக்கமே நான் காலே எடுத்து வைக்க மாட்டேன். போதுமா? என்னை ஆளை விடுங்க.
ஏங்க, சும்மா ஜஸ்ட் ஒரு விளையாட்டுக்கு தான் கேட்டேன், உடனே அதுக்கு போய் சீரியஸ் ஆயிடுறீங்க.
ஏங்க, நான் அப்படி என்னங்க உங்களுக்கு பாவம் பண்ணேன்?
சரி ஓகே, ஃப்ரீயா விடுங்க பாஸ். இனிமே நான் உங்களை கலாய்க்க மாட்டேன். அப்புறம் உங்ககிட்ட நான் ஒன்னு கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். என்னாச்சு உங்க கேஸ்?
எந்த கேஸ்?
அதாங்க, அன்னைக்கு உங்க டைவர்ஸ் கேஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்களே.
எனக்கா? உங்க டைவர்ஸ் கேஸை பத்தி தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
என்னது எனக்கா?
என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கு? ஏதாவது நட்டுக்கிட்டு கலண்டுருச்சா? ஏங்க, நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்னு இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்க?
என்னங்க பின்ன என்ன சார், கல்யாணமே ஆகாத ஒரு பொண்ணு கிட்ட டைவர்ஸ்னு சொன்னீங்கன்னா சிரிப்பு வராம அப்புறம் வேற என்ன வரும்? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
ஓ, அப்போ அன்னைக்கு அந்த லாயர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருந்தீங்களே, அது?
அட நீங்க வர, நான் ஃபைனல் இயர் லா ஸ்டூடெண்ட். பிராக்டிஸ்க்காக என்னோட சீனியர் லாயர் கிட்ட ஜூனியரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு என்னோட நின்னு பேசிக்கிட்டு இருந்தது என்னோட சீனியருங்க.
ஓ சாரிங்க, அன்னைக்கு டைவர்ஸை பத்தி பேச ஆரம்பிச்சதும் நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல.
கோவம் வர மாதிரி காமெடி பண்ணீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல நீங்க என்ன கொலையா பண்ணிட்டீங்கன்னு, அது உண்மையாவே நடந்துரும்னு நினைக்கிறேன். பாத்துக்கோங்க.
சரி சரி விடுங்க, நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க. வாங்களேன், பக்கத்துல போய் ஒரு ஜூஸ் குடிக்கலாம், அப்பதான் நீங்க கொஞ்சம் கூல் ஆவீங்க. ஏங்க வாங்க வாங்க போலாம்.
ம், போலாம்.
என்னங்க, ஏங்க இன்னும் அதே நினைச்சு அழுதுட்டு இருக்கீங்களா? அழாதீங்க. இங்க பாருங்க, இப்படியே அழுதுட்டு இருந்தா மறுபடியும் ஏதாவது ஆயிட போதுங்க.
இல்ல லக்ஷ்மி, பணம் காசு என்னை விட்டு போனப்ப கூட நான் அழுகல. என் அம்மா இறந்து போனப்ப கூட நான் இந்த வலியை அனுபவிக்கல. ஆனா இன்னைக்கு என் பொண்ணு காயத்ரிக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சதை நினைச்சு நான் நொந்து போய் அழுதுகிட்டு இருக்கேன் லக்ஷ்மி.
என்னங்க, நீங்களே இப்படி அழுதுட்டு இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? இல்லைன்னா நடந்து முடிஞ்சதை தான் மாத்த முடியுமா?
எல்லாத்தையும் மாத்த முடியாதுன்னு எனக்கு தெரியும் லக்ஷ்மி. அதனாலதான் அந்த கடவுள்கிட்ட ஏன் என் பொண்ணை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்துறேன்னு மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, அங்க நடந்ததே இன்னும் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது அவசியம் மறங்க. அப்பதான் உங்களால நிம்மதியா இருக்க முடியும்.
பாப லட்சுமி என் பொண்ணு, அந்த தம்பி சந்தோஷ் என் சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளுறப்ப எனக்கு நடந்த அவமானத்தை விடு. ஆனா நம்ம புள்ள இடத்துல இருந்து நினைச்சு பாரு, அது அவளுக்கு எவ்வளவு தூரம் வலிச்சிருக்கும். ஒரு பக்கம் புருஷன், இன்னொரு பக்கம் அப்பா. யாருக்கு என் புள்ள சப்போர்ட் பண்ணுவா?
ஏங்க, நீங்களே இப்படி உடஞ்சு போய் அழுதா அப்புறம் நாங்களாம் என்ன பண்ணுவோம்? இங்க பாருங்க, வாழ்க்கையில இதை விட பெரிய பெரிய சோதனை எல்லாம் கடந்து வந்திருக்கோங்க.
லக்ஷ்மி, இதுக்கு முன்னாடி நம்ம கஷ்டப்பட்டோம் கடன் பட்டோம்னா அது வேற. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என் குழந்தைகளை நான் உள்ளங்கையில வச்சு தாங்கினேன். எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிற என் காயத்ரிய இன்னைக்கு கண்ணீரோட அவளை நாம பாக்குறப்ப என் நெஞ்ச சுக்குநூறா வெடிச்சிருச்சு லட்சுமி.
நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிடும். பணம் இருக்க திமிர்ல அவங்க அவ்வளவு தூரம் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணு வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறப்ப முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்து செட்டில் பண்ண நினைச்சவங்க தானுங்க அவங்க.
இதனால தான் லட்சுமி இப்படித்தான் நடக்கும்னு உங்க எல்லார்கிட்டையும் நான் படிச்சு படிச்சு சொன்னேன். அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கொலை செய்யக்கூட அஞ்ச மாட்டாங்க. என் புள்ள ஒரு இடத்துல போய் கஷ்டப்பட்டு வாழ்றதை விட என் கூட உயிரோட சந்தோஷமா இருக்கட்டும்னு சொன்னேன். யாராவது என் பேச்ச கேட்டீங்களா?
அப்படிலாம் பேசாதீங்க. கஷ்டமோ நஷ்டமோ அந்த குடும்பத்துல இருக்க பையன் நம்ம புள்ளைய கர்ப்பமாக்கிட்டான். நாளைக்கு இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா அவங்களும் அது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா பொம்பளை புள்ளைய பெத்த நாம தாங்க தினமும் நொந்து நொந்து உட்காரணும்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம புள்ள காயத்ரிக்கு எதிர்காலம்னு ஒண்ணு இருக்கவே இருக்காதுங்க.
நீ என்ன வேணும்னாலும் சொல்லு லட்சுமி, உன் பொண்ணு முக்கியமா எதிர்காலம் முக்கியமானு கேட்டா என் பொண்ணோட உயிர் தான் முக்கியம்னு சொல்லு. எல்லாரும் முன்னாடியும் என் சட்டையை பிடிச்சி அடிச்சவன் யாரும் இல்லாதப்ப என் பிள்ளைய அடிச்சு கொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம்?
நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க, காயத்ரி பாத்துப்பா.
எப்படி பாத்துக்குவா லட்சுமி? நம்ம குழந்தைய பத்தி நமக்கு தெரியாதா? இப்படி ஒரு காரியம் செஞ்சிட்டோமேன்னு ஏற்கனவே குற்ற உணர்ச்சியில் அவ கூனி குறுகி போயிருக்கா. இதுக்கப்புறம் அவளுக்கு எவ்வளவு பெரிய கொடுமை நடந்தாலும் அதை வெளியே சொல்லுவான்னு நினைக்கிறியா? சொல்ல மாட்டா லட்சுமி, எதையுமே சொல்ல மாட்டா. என் பொண்ணு சொல்லாட்டியும் ஒரு அப்பனா என்னால எதுவுமே பண்ண முடியாம கையாலாகரத்தனமா இருக்கும்னு நினைச்சுதான் நான் இப்படி அழுதுகிட்டு இருக்கேன்.
ஏங்க, நீங்க தயவு செஞ்சு இப்படி உணர்ச்சி வசப்படாதீங்க, இப்படி அழாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்கெல்லாம் எங்கெங்க போவோம்?
லட்சுமி, பெத்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்காத ஒரு அப்பா உயிரோட இருந்து என்ன புண்ணியம்?
ஐயோ என்னங்க?
எல்லாருமா சேர்ந்து என் பிள்ளைய இப்படி ஒரு பாழுங்குழியில தள்ளிட்டீங்களா லட்சுமி?
இல்லங்க.
இப்ப நான் என்ன செய்வேன்?
என்ன சிவா, ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
இல்லத்த, இது இப்படியே விட்டா தேவையில்லாம எல்லாரோட நிம்மதியும் போயிடும். இதுக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அதுக்காக தான் இப்ப டாக்டர் உமாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்ததுக்கு அப்புறம் யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சிடும்.
எனக்கு என்னவோ கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் தேவையான்னு தோணுது. நம்ம குடும்பத்தை நம்மளே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. நீ ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்ணிருக்கலாம் சிவா.
இல்ல அத்த, நம்ம இந்த பிரச்சனையை தலைக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்க முடியாது. அவ பொய் சொல்றாளா இல்ல உண்மையை சொல்றாளா, யார் மேல தப்பு இருக்குன்னு தெரியலையே. நான் இந்த விஷயத்த ரொம்ப நிதானமா டீல் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வார்த்தைக்கு வார்த்தை என் அம்மா ரொம்ப தப்பு தப்பா வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
நான் அப்படி என்னடா தப்பா பேசிட்டேன்? ஒரு பணக்கார குடும்பத்தை வளைச்சு போடணும்னு அந்த சக்தி சொல்லி கொடுத்துதான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இது ஏன்டா உனக்கு புரியவே மாட்டேங்குது?
அத்தை, கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை. நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி இப்ப என்ன ஆக போகுது?
அனிதா, நீ வேணும்னா பெரிய தியாகி மாதிரி இருந்துட்டு போ அனிதா. ஆனா என்னாலெல்லாம் அப்படி இருக்க முடியாது. துப்பாக்கி எடுத்து நெத்தி பொட்டுல வச்சு உனக்கும் சிவாவுக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது இப்ப வரைக்கும் அந்த காட்சி என் கண்ணுக்குள்ள இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு தடவையும் நம்ம பிரச்சனை வேண்டான்னு ஒதுங்கி ஒதுங்கி போனா அந்த சக்தியும் அவ குடும்பமும் தேடி தேடி வந்து நம்ம குடும்பத்தோட சந்தோஷத்தை நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சக்தி பண்ற தில்லாலங்கடிய தட்டி கேட்க இவனுக்கு துப்பு கிடையாது. ஆனா அந்த சக்திய பத்தி நாம ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா அப்படியே வக்காலத்து வாங்கிட்டு வந்துருவான்.
அம்மா கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் கூட நிம்மதியே இல்ல, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம சக்தியும் காயத்ரியும் டிராமா பண்றாங்கன்னு சொல்றீங்க. இல்லம்மா தெரியாம தான் கேக்குறேன், எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாங்களா? அதுவும் இந்த பொண்ணு கற்பூரத்துல அடிச்சு சத்தியம் பண்றா. அப்போ அவன் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா வேற என்ன பண்ண முடியும்? இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த டாக்டர் வந்ததும் அவங்க டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. அப்ப தெரிஞ்சிடும்ல அவ வயித்துல வளர்ற அந்த குழந்தைக்கும் உங்க புள்ள சந்தோஷுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு.
சிவா,
வாங்க டாக்டர், வாங்க வாங்க.
மிஸ்டர் சிவா, யாருக்கு செக் பண்ணணும்? அவங்க எங்கே இருக்காங்க?
அவங்க இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மயங்கி விழுந்துட்டாங்க.
ஓகே, அவங்கள பார்க்கலாமா?
இப்ப ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அனிதா, டாக்டர் காயத்ரி ரூம் கூட்டிட்டு போ, சீக்கிரம் போ.
ம், வாங்க.
போங்க டாக்டர்.
ஓகே.
காயத்ரி, எந்திரி.
நீங்க போங்கம்மா, செக் பண்ணதுக்கு அப்புறம் கூப்பிடுறேன்.
சரி.